அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே வந்து மாற்று மத சொந்தங்களை வைத்து இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவார்கள். இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லி, மதவாதிகள் என்று சொல்லி என்ன செய்வாங்கனாக்கா சினிமா எடுப்பாங்க. இப்ப என்னன்னா முஸ்லீமை வச்சே முஸ்லீம் அடிக்கிறது. நஜீப் என்று சொல்லக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு. அவர் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறாரு. அப்போ அரபுகள் வந்து இந்த முஸ்லீம்னு தெரிஞ்சு அந்த நஜீபுங்கிறவரை வந்து மிகவும் கொடுமைப்படுத்தி இரண்டு வருடங்களாக அவர் வேலை பார்த்து அங்க நடக்கக்கூடிய கொடூரங்களையும் கொடுமைகளையும் ஒரு படமாக சித்தரித்து எடுத்திருக்கிறார்கள். அப்ப ஒரு கேள்வி வருது. இந்த கதையினுடைய விளக்கத்தை நான் பின்னாடி சொல்றேன். ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்டவர்களா, இப்படித்தான் இஸ்லாமியர்கள் வந்து நடந்து கொள்வார்களா என்று சொல்லி என்ன பண்றாங்கன்னாக்கா ஒரு கேள்வியாக எழுப்புறாங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையாகுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஒரு பதினைந்து வருடங்களாகவே இந்த படம் எடுக்கணும்னு சொல்லி ஆடு ஜீவிதம் என்று சொல்லி நஜீப் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. ஆ வாழ்க்கை ஜீவிதம்னா வாழ்க்கை. அப்ப ஆட்டோடே அவருடைய வாழ்க்கை தொடருது. என்ன பண்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி பிருத்திவிராஜுங்கிறவர் தான் ஹீரோவா இதுல நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு எஸ்டிமேட் போட்டு பெரிய பட்ஜெட்டா இருக்கிறதுனால, கேரளா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மாதிரி கிடையாது, பெரிய பட்ஜெட்லாம் படம் எடுக்க மாட்டாங்க. இந்த படம் வந்து பெரிய பட்ஜெட்ல எடுத்து பாலைவனத்துல அதே போன்று காட்சிகளை வைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இதுல என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்கிறாங்க, சித்தரிச்சிருக்கிறாங்க, ஃப்ராட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சினிமாவுக்காக எப்படி எடுத்திருக்காங்கிறத நம்ம பின்னாடி விளக்கி சொல்லுவோம். பொதுவாக என்ன அப்படின்னாக்கா, இஸ்லாமியர்கள் வந்து கொடூரமாக இஸ்லாமியர்களிடத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படித்தான் அரபுகள் அனைவருமே இருக்கிறார்கள் என்பது போன்று அறவேக்காட்டுத்தனமாக அரபுகளை பற்றி எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கதையினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இப்ப கொரோனா டயத்துல கூட அவங்க வந்து அங்கதான் இருந்தாங்க, மாட்டிக்கொண்டு அந்த படம் எடுக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இப்ப சில வாரங்களுக்கு முன்னால அது ரிலீஸ் ஆகி கடுமையான வரவேற்பை பெற்று நல்லா ஓடிக்கிட்டே இருக்குது கேரளாவில். கேரளாவில் இஸ்லாமியர்களை பெரும்பாலும் தீவிரவாதிகளாக சித்தரித்து எடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரியான படங்கள் இன்னொன்று மறைமுகமாக இஸ்லாமியர்கள் தவறானவர்கள் என்பதை காட்டும் பட்சத்தில் இருக்கிறதுனாலதான் என்ன பண்றாங்கன்னாக்கா இது ஒரு கேள்வியாகவே எழு எழுப்புறாங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நஜீப் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, தன் மனைவி பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அந்த சமயத்துல என்ன பண்ணிடுறாருன்னா, தன்னுடைய பொருளாதாரத்தை தேடி தன்னுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கு தன்னுடைய நண்பர்கள்லாம் வந்து சென்றோட வர்றாங்க, கையில செயினோட கழுத்துல செயினோட அப்படி பந்தாவா வர்றாங்க. அப்போ வந்து வெளிநாட்டுக்கு போனால் நல்லா சம்பாரிச்சிடலாம் போல இருக்கு, அள்ளி கட்டிட்டு ஓடியாந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் வந்து இங்க இருந்து கிளம்பி போறாரு. நஜீப்ங்கிறவர் கிளம்பி போய் ஏர்போர்ட்ல இருக்கிறாரு. ஏர்போர்ட்ல இருக்கும்போது அப்படியே ஒவ்வொரு ஆள் கைமாறி கைமாறி ஏஜென்ட் இவரை ஏமாத்திட்டான். சுருக்கமா சொல்ல போனா அந்த கதையினுடைய சாராம்சம், அதனுடைய ரிவ்யூ போட்டாங்க, பார்த்தா அந்த சினிமா பார்க்கல. அந்த கதையினுடைய சாராம்சம் என்னன்னாக்க, அவர் வெளிநாட்டுக்கு போறாரு, ஒரு காட்டு அரபிட்ட மாட்டிடுறாரு. காட்டு அரபிட்ட மாட்டி அவர் என்ன நினைக்கிறாருனாக்க, தவறான ஆள் தான் அவர். அதாவது இவர் இவர் வேற ஆள் போறதுக்கு பதிலாக இவர் போய் சேர்ந்துடுறாரு. இவரை வந்து என்ன பண்றாங்கன்னா சவுதி அரேபியா போனோடனே அவர் நினைக்கிறாரு நமக்கு நல்ல ஒரு ஏசின்னு குழு குழு அறையில நமக்கு நல்ல வேலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. உடனே அங்கிருந்து அவர் என்ன செய்யறாருனாக்கா பல கிலோமீட்டர் பாலைவனத்துல கூட்டிட்டு போய் ஆடு மேய்க்க போட்ட உடனே அவருக்கு வந்து என்னன்னாக்கா கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக குடும்பத்தினுடைய தொடர்பே இல்லாம ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து ஆட்டோட வாழ்ந்து, இன்னும் சொல்ல போனா ஆட்டோட செக்ஸ் வச்சுக்கிட்டாருன்னு சொல்லி தவறாக எழுதி விட்டுட்டாங்க. ஒரு நாவல்ல வந்த கதை தான். இவருடைய வாழ்க்கை வரலாறு ஒருத்தர் நாவலா எடுக்கிறாரு. அந்த புத்தகம் வந்து கேரளாவில் பரபரப்பாக பேசப்பட்டு அதுக்கு வந்து விருதுலாம் வழங்குறாங்க. அந்த நாவல்ல உள்ளதை சித்தரிச்சு கதையா இவர் நஜீபே சொல்றாரு. நஜீபே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அரபுகள் எல்லாரும் அப்படி இல்லை. அப்ப இந்த கருத்தை நஜீப் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற என்ன அந்த நாவல்ல கொடுக்குறாரு, அதைத்தான் படமா எடுக்கிறாங்க. ஆனா நஜீப் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை, அனைத்து அரபுகளும் அப்படி இல்லை என்று சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை இவங்க வந்து படத்துல எடுக்கவே இல்லை, காட்டவே இல்லை. தொழக்கூடிய ஒரு காட்டு அரபி இப்படி ஒரு காட்டுத்தனமாக அவரை வந்து கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவரை வந்து என்னன்னாக்கா மிரட்டி பாம்பு கடிச்சாவது நான் செத்து போயிடலாமோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வந்து பா பாம்பு வர்ற இடத்துல எல்லாம் படுத்திருக்கிறாரு. ஆனா பாம்பு வர கொத்தலை. அந்த பாலைவனத்துல ஆடு மேய்க்கக்கூடியவராக இருந்திருக்கிறாரு, ஆட்டோட வாழ்ந்திருக்கிறாரு. அங்கே ஒரு ஆடு குட்டி போடுது. இங்கே வந்து தன்னுடைய ஏன்னா பிரெக்னண்டா மனைவியை விட்டுட்டு போயிருக்காரு. அதனால ஆட்டோட பாசமா பிரியமா ஆட்டோட பழகி மூன்று வருடங்களாக குடிக்காம இருந்து பல்லு விளக்காம இருந்து ஆட்டோட கடந்து குப்பூசியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்து அந்த தாடி மீசெல்லாம் அப்படியே காடு மாதிரி வளர்த்து அழுக்காக இருந்து அந்த காட்டுக்குள்ளே அந்த பாலைவனத்திலே கிடந்து, ஏன்னா ஆடுகள் கொளுத்து போயிருங்கிறக்காக ஆடு மேய்க்கிறதுக்கு பல கிலோமீட்டர் போவாங்க. அப்ப தூக்கத்தை இழந்து குடும்பத்தை இழந்து சொந்தங்களை இழந்து யாரையுமே பார்க்காம கிட்டத்தட்ட மரணித்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து போயிட்டேன். அந்த அளவிற்கு எனக்கு அங்கே வந்து அரபி வந்து அடிச்சு என்னை துன்புறுத்தி கொள்ளாத அளவுக்கு என்னை வந்து முடியாம கிடந்தால் அங்கேயே செத்து பணமா போனாலும் ஒன்றும் தெரியாது, அந்த அளவுக்கு இந்த அரபுகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த கதையை எடுத்துக்கிறாங்க. அப்ப இவர் அதை சொல்ல போய் தான் கதையை எடுத்திருக்கிறாங்க. அந்த கதை வந்து என்ன ஆகுது அப்படின்னா காலப்போக்கில் இதை வந்து என்ன சினிமா பொறுத்த வரைக்கும் சித்தரிச்சு கொஞ்சம் கூட குறைய போட்டு எடுத்தா தான் கொஞ்சம் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காக அந்த சினிமா வந்து அப்படித்தான் எடுக்கிறாங்க. ஆனா மக்கள் மனதுல வந்து சினிமா தானே உள்ளத்துல பதியும். ஓ இப்படித்தான் இருப்பாங்க போல இருக்கு சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போனா. ஆனா அவர் திரும்பவும் வந்து கத்தாருக்கு வேலைக்கு போயிருக்காரு. எல்லா அரபுகளும் அப்படி இல்லைங்கிறத சொல்றாரு. அதை ஒழுங்கா அவங்க எடுக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அரபுகளை தொண்ணூறு சதவீத அரபுகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இன்னும் மதினா அரபுகள், அரபுகள்கிட்ட கேட்டா அரபுகள்லயே மதினாவாசிகள் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டா அன்சாரி தோழர்கள் என்று சொல்லக்கூடிய மதினாவாசிகள் அந்த அளவுக்கு சாஃப்டாக உள்ளவங்க, ரொம்ப இரக்கம், சமத்துவம், சகோதரத்துவம், ஒரே சகன்ல உட்கார்ந்து சாப்பிட்றது. இன்னும் சொல்ல போனா அந்த கமாண்ட்ல நீங்க பார்க்கலாம். கமாண்ட்ல என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் போட்டிருக்கிறார், அவர் பேர் வந்து என்ன அப்படின்னா முத்துக்குமார் அப்படிங்கிறவர் தான் பதிவு போட்டிருக்கிறாரு. இதுக்கு வந்து பதில் போட்டிருக்கிறாரு. நானும் சவுதியில் வேலை செய்கிறேன். என் முதலாளி மற்றும் அவர்கள் குடும்பத்தை பற்றி சொல்ல போனால் நான் கண்ட மனிதர்களில் மகத்தான மனிதர். அவர் சொல்றாரு அரபை பத்தி, அரபுகளை பத்தி. நான் சவுதிக்கு வந்தபோது ரொம்ப பயந்துதான் வந்தேன். அவரே பயந்துதான் வந்து வந்திருக்கிறாரு. ஆனால் என் முதலாளி என்னை எல்லா வகையிலும் தைரியமும் ஆறுதலும் சொன்னார். இதை ஏன் இங்கு சொல்றேன்னா, அவரும் கெட்டவர்கள் இல்லை, அதுபோல் ஒவ்வொருவரும் அமையும் இடத்தை பொறுத்து இருக்கிறது. அப்ப இடம் அமையிறதை பொறுத்து தான் இருக்குது. சவுதிகள் அரபுகள் எல்லாருமே அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமாருங்கிறவர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. அதே போன்று இன்னொருத்தர் போட்டிருக்கிறார், ஃபோர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அவர் பேர் சரியா இல்லை, ஆனா முஸ்லீம் கிடையாது அவர். நானும் சவுதி அரேபியாவில் ஒரு மஜராவில் டிரைவராக வேலை பார்க்கிறேன். மஜரா என்பது பேரிச்ச மரங்கள் நிறைந்த தோட்டம். இங்கு ஆடு மேய்ப்பவர்கள் இருக்கிறார்கள். தண்ணீர் லாரி மற்றும் ஆடுகளுக்கான தீவனங்கள் ஏற்றி கொண்டு வருவதுதான் இதுதான் என்னுடைய வேலை. ஆனால் எங்கள் கஃபில் எங்களுக்கு எல்லா வசதியும் கூடிய தங்குவதற்கும் ரூம், மாத மாத சம்பளம் எல்லாம் சரியாக கொடுக்கிறார். ஆனால் ஒரு சில இடங்களில் பாலைவனத்தில் உள்ள பகுதியில் இது போன்ற பிரச்சனைகள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இப்படி நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எல்லா அரபுகளுமே அப்படி கிடையாதுப்பா, நாங்களும் தான் இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்களும் ஆடு மேய்க்கிற பண்ணைக்கு போறோம், தண்ணியை அங்கே வந்து நாங்கள் தண்ணி தண்ணி கொடுக்குற இடத்துக்கு போவோம், தண்ணி கொடுப்போம் அங்கே கொண்டே, அப்படிலாம் எங்க முதலாளி கிடையாது என்று சொல்லி இந்த அளவிற்கு அரபுகள் எல்லாருமே அப்படி கிடையாதுன்னு சொல்லி அவங்களுமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப சினிமா எடுக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எடுத்திருக்கணும். இது பிரச்சனையே அதுதான். ஒரு இது எல்லா சமுதாயத்திலும் கெட்டவர்கள் இருப்பாங்களா இல்லையா? ஆனா இஸ்லாமிய சமூகத்தை வரும்போது வந்து என்ன எப்படின்னா சித்தரிக்கிறாங்க, இப்படிப்பட்டவர் தான் அதிகமா இருக்கிறாங்கிற மாதிரி அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா சினிமாவில் சித்தரித்து எடுப்பதனுடைய விளைவு தான் இன்றைக்கு மக்கள் மனதில் பதிகிறது. அப்ப இப்படியான படங்கள் எடுப்பதை வந்து முதல்ல வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், தடை செய்ய வேண்டும். சென்சார்ல நல்ல வேலைக்கு சென்சார்ல நஜீப் வந்து ஆட்டோடு உடலுறவு வைத்தார் என்ற ஒரு சீனை வச்சிருக்கிறாங்க. சென்சார்ல தடை பண்ணிட்டாங்க. அப்ப எப்படி இந்த நாவல்ல தவறா சித்தரிச்சு சித்தரிச்சு தான் எழுதியிருக்கிறாங்க. நஜீபே சங்கடப்படுறாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு. ஆனா நஜீபுக்கு இதுல ஒண்ணும் கிடைக்கல, அவங்களுக்கு சம்பாதிக்கிறாங்க. நஜீபுக்கு ஏதாவது தீர்வு வரணும்ல, நஜீபினுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை எடுத்த காசை ஒண்ணு அந்த பாதி காசை நஜீபுக்கு கொடுத்துருக்கோம்ல, ஒரு பர்சன்டேஜ் ஏதோ ஒரு பர்சன்டேஜ் நஜீபுக்கு கொடுத்துருக்காங்க, அவரை வச்சு தானே இதை நீங்க ஹிட் பண்ணீங்க. அப்ப அந்த மாதிரி நஜீபுக்கு கேரளாவில் ஒண்ணுமே அந்த அளவுக்கு கிடைக்கல. அவர் மறுபடியும் கத்தார் போய் வீடு வாசல் கட்டி அவர் மறுபடியும் வெளிநாடு போய் மிளிர்ந்ததுதான் வாழ்க்கையே தவிர நஜீபுக்கு இதுல பொருளாதார ரீதியாக இதை வைத்து அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. என்ன வர்றாங்க, போட்டா பிடிக்கிறாங்க, கை கொடுக்குறாங்க, போறாங்க. அப்ப அவர் நஜீபே சொல்றாரு, இப்படி அரபுகள் கிடையாது, சித்தரிச்சு எடுத்துட்டு எனக்கே அந்த நாவல் எழுதினவர் மேல வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்ப அந்த மாதிரியான சித்தரிச்சு ஆட்டோட வந்து அந்த கதைக்காக சேர்த்து சித்தரிச்சு எடுத்திருக்கிறாங்க. அப்ப இப்படியான விஷயங்கள்லாம் வந்து அதுல சொல்லப்படவே கிடையாது. அப்ப பாருங்க, இன்னும் சொல்ல போனா அரபுகள் தன்னுடைய புள்ள பிற நீங்க நீங்க நிறைய இணையதளங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒருவர் அல்லாஹ்வை நான் அஞ்சிக் கொள்கிறேன் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த வீடியோவை எடுத்து அரபுகள் பரப்ப அதை மன்னர் பார்த்து அவரை கூப்பிட்டு அவார்டு கொடுத்து, ஏன்னா நான் இருக்கக்கூடிய ஆடுகளில் ஒரு ஆடை விற்க சொல்லிடுவார், இங்கே எங்களுக்கு தந்துருங்க, ஆடை வித்துருங்க, உங்களுடைய முதலாளிக்கு தான் தெரியாதுல்ல, இல்லை இங்கே உள்ள முதலாளி இல்லை, நம்மை படைத்த இறைவன், நான் பெரிய முதலாளி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து உங்கள் எஜமான் இல்லைன்னா அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்ல, நான் ஒரு ஆடை தூக்கி கொண்டு எங்கள் முதலாளிக்கு தெரியாமல் வித்துட்டேன்னாக்க இந்த காசை நான் பார்த்தேன்னாக்கா அங்கே அல்லாஹ் நான் தண்டனைக்குரியவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரும் ஒரு அரபு, ஆடு மேய்க்கக்கூடியவரும் ஒரு அரபு, அப்போ வேலை வாங்கக்கூடியவரும் ஒரு அரபு. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த வீடியோ வைரலாக பரவி இன்றைக்கு பல கோடியினுடைய அதிபதியாக இருக்கிறார். என்ன ஆடு மேய்க்கிற தொழிலே விட்டுட்டு தன்னுடைய நாட்டுக்கு போயிட்டார். அந்த அளவிற்கு அவருடைய நேர்மை, அரபுகளுடைய நேர்மை. அப்போ இதை எடுத்து வீடியோ பரப்பணும்னு அவசியம் இல்லை தானே. அப்போ அது ஒரு அரபு பார்த்து அந்த அரபு தானே அதை அந்த பரிசை அறிவிக்கிறாரு, அந்த அரபு தானே தம் அந்த முதலாளியும் பார்த்து போறாரு அந்த வீடியோவை பார்த்துட்டு அவருக்கு வழங்கி என்ன வேணாலும் எடுத்துக்கன்னு சொல்லி பல இடங்களை சொத்துக்களை கொடுக்குறாரு, எழுதி வைக்கிறாரு. தன்னுடைய புள்ள பிறந்த நாளைக்கு மூட முடையா அரிசி பொருள்கள்லாம் கொண்டாந்து ஒருத்தட்ட ஒரு அரபு கொடுக்குறாரு, அதை என் புள்ள போல தான் நீ என்ன வேணாலும் போய் ஷாப்பிங் பண்ணிக்கன்னு சொல்லி ஒரு ஷாப்பிங் மஹாலுக்கு கூட்டிட்டு போய் ஓ ஒரு அவர் அஜ்னபி தான், வேற நாட்டுக்காரவர் தான், கொடுக்குறாரா இல்லையா? அப்போ இப்படி எவ்வளதோ அரபுகள் எவ்வளதோ நன்மையான கொண்டாந்து அப்படியே வச்சு வச்சுட்டு போவாங்க. இதை எடுத்துக்க, அதுல இந்துக்களும் வருவாங்க, இந்துக்களுக்கும் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளே இருந்திருக்கிறோமே, நம்மளே வந்து ரெண்டு விதமான அரபிகள்கிட்டையும் நம்ம வேலை பார்த்துருக்குறோம். அப்போ அப்படி இருக்கு. நம்மளே அல் திலம்ங்கிற பகுதியில ரியாதுலையும் வேலை பார்த்தோம். அங்கே வந்து அந்த அரபு சரியில்லை. ஆனால் அல் ரியாதுங்கிற பகுதியில், அதாவது அல் திலம்ங்கிற பகுதியில் நம்ம வேலை பார்த்தோம், அருமையான அரபி, அப்படிப்பட்ட ஒரு அரபி அப்படி வச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த மாதிரியான அரபுகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னும் சொல்ல போனால் அரபுகள்கிட்ட வேலை பார்த்து வீட்டு வீட்டு வீடு கட்டுறதுக்கெல்லாம் பணம் அனுப்பி, இங்கே உள்ள அரபுகள் தம் மகளையெல்லாம் பிள்ளைகளை கட்டி கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்து அந்த அளவுக்குலாம் இங்கே வேலை பார்த்த ஒன்று ஒரு ஆளை பிடிச்சி போச்சுன்னா அவ்வளவுதான், நம்பிக்கை வந்துருச்சுன்னா அரபுகள்கிட்ட வந்து உள்ளத்துல பதிஞ்சிருச்சுன்னா மாற்ற முடியாது. ஒருத்தர் மேலே சந்தேகப்பட்டாலும் அதையும் மாற்ற முடியாது. அப்போ இப்படியான அரபுகள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்று வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து மதினாவாசியினுடைய கேரக்டர் இன்ன வரைக்கும் மாறவே இல்லை. அப்படியான மதினாவாசிகள் எல்லாம் இன்றும் இருக்கிறார்கள். இப்போ இதையெல்லாம் மறைத்து விட்டு இதையெல்லாம் ஒழித்து விட்டு இப்படியான படங்களை எடுப்பது என்பது ஏன்னாக்கா நம்முடைய சேனல்ல வந்து நான் முஸ்லீம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது சம்பந்தமா தெரியணும். அப்போ இப்படியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால இந்த ஆடு ஜீவிதம் படம் என்பது வந்து ஒரு பார்ட்டு தானே தவிர முழு பார்ட்டு கிடையாது. அரபுகளுடைய முழு பகுதி கிடையாது, முழு அரபுகளும் இப்படி கிடையாது. இப்படியான அரைகுறை அரைவேக்காடு அரபிகளும் இருக்கிறார்கள். இப்படி அரபுகள்ல மட்டும்தான் இருக்கிறாங்கன்னாக்க தமிழர்கள்லையும் இருக்கிறாங்க, தமிழர்கள்லையும் இருக்கிறாங்க, இந்தி பேசக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, இந்துக்கள்லையும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள்லையும் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள்லையும் இருக்கிறாங்க. எல்லா சமுதாயத்திலையும் நல்லவர்கள் கெட்டவர்கள் கலந்து தான் இருக்கிறாங்களே தவிர என்னமோ முஸ்லீம்ல மாத்திரம்தான் இருக்கிறாங்க மாதிரி நீங்க சித்தரித்து எடுப்பது என்பது ஒரு விதமான ஒரு நோக்கத்தில் நீங்க எடுத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இதிலிருந்து பதிவாகிறது. அடுத்த முறை படம் எடுக்கும்போது ரெண்டையும் சேர்த்துருங்க. அப்ப இன்னும் சொல்ல போனா எல்லா மக்கள்கிட்டையும் இது போய் சேருதுல, சேரும்போது அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா கேள்வியா கேட்குறாங்க. அவங்களுடைய உள்ளத்துல பதியுது, ஆஹா இப்படித்தான் அரபுகள், அப்படித்தான் இப்படிதான் இஸ்லாம். கொடுமைப்படுத்தி கொண்டே ஒருத்தர் பாலைவனத்துல தொழுகிறாரு, முஸ்லீமை கொடுமைப்படுத்துறாரு ஒரு முஸ்லீம். கடைசியில இவர் ஜெயிலில் போய் இருந்து சிறைச்சாலையில இருந்து கடைசியில தப்பிச்சு வர்றாரு, தப்பிச்சு ஊருக்கு வந்துடுறாருன்னு வைக்கிறேன். அதே அந்த கடையினுடைய கதையினுடைய சாராம்சம் முடிவு. அரபு கொடுமைப்படுத்துறாரு, ஆட்டோட வாழ்றாரு, ஒரு முஸ்லீமாவும் இருக்கிறாரு, தொழுகக்கூடியவராக இருக்கிறாரு, ஆனா இந்த மாதிரியான குணம் உடையவராக இருக்கிறாரு, கடைசியில் தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. அப்ப இப்படியான கதைகளைத்தான் எடுத்து சித்தரித்து கூட குறைய சினிமால எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது போன்ற விஷயங்களை வந்து நம்பக்கூடாது, இப்படியான சினிமாக்களும் எடுக்கக்கூடாது என்பதை இதன் மூலமா நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.